அடுத்து வரப்போற குரூப் ஃபோர் குரூப் டூ எக்ஸாமுக்கு நம்ம லகர லகர ழகர வேறுபாடு சொற்களை ஒரு ஆறு சொற்களை இன்னைக்கு பார்க்க போறோம். ஓகேங்களா? ஒரு சில சொற்கள் நமக்கு ஆல்ரெடி தெரிந்த சொற்களாகவே இருக்கும். பாருங்க, முதல்ல பாருங்க, ஆ வரிசையில ஆ வரிசையில ஆலம். ஓகேங்களா? மேக்சிமம் இதுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆலம் அப்படின்னா நஞ்சு. ஓகேங்களா? நஞ்சு, விஷம். ஓகேங்களா? விஷம் அல்லது நஞ்சு. அடுத்ததா ஆழம். ஆழம் தெரியாமல் காலை விடாதே. ஓகேங்களா? ஆழம். அப்ப ஆழம்னா என்ன வரும் பாருங்க, பள்ளம். ஆழம்னா பள்ளம். அடுத்ததா பாருங்க ஆள். ஓகேங்களா? ஆள் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா ஆண்மகன். நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இது வித்தியாசமான சொல். ஆள்னா என்னது? ஆண்மகனை குறிக்கும். அடுத்ததா ஆள். இது மேக்சிமம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆள்னா என்னது? ஆலமரம். ஓகேங்களா? ஆல மரம். ஆ வரிசையில இருக்கிற சொற்கள் ஆழம்னா விஷம், ஆழம்னா பள்ளம், ஆள்னா ஆண்மகன், ஆள்னா ஆலமரம். ஓகேங்களா? அடுத்ததா உளம் உளம். ஓகேங்களா? சின்னலா பெரியலா. உளம்னா திரண்ட கல். ஓகேங்களா? திரண்ட கல் அப்படின்றது பொருள். அதுவே உளம்னா உள்ளம். ஓகேங்களா? உள்ளம். ஓகேங்களா? இப்போ இலை இழை. ஓகேங்களா? இலை, இந்த இலை, இதற்கான வேறுபாடு என்ன அப்படின்றத நீங்க கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இலைனா என்ன, இலைனா என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. அடுத்த வீடியோல மேலும் சில தகவல்களை பார்க்கலாம். நன்றி.